Easter குண்டு தாக்குதல் சம்பந்தமாக நடத்தப்படுற விசாரணைகளை பற்றி அண்மை காலத்தில் ரெண்டாவது சர்ச்சைக்குரிய ஒரு எடிட்டோரியல் ஆசிரியர் தலையங்கத்தை சண்டே டைம்ஸ் ஊடகம் வெளியிட்டிருக்கு. இன்றைக்கு வெளிவந்திருக்கிற ஆசிரியர் தலையங்கம் எடிட்டோரியலும் அந்த மாதிரியான சர்ச்சைக்குரிய பல விஷயங்களை உள்ளடக்கி இருக்கு. அண்மை காலமாக ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமான விசாரணைகள், அதுக்கு பிறகு நடக்கிற சில சம்பவங்கள், வெளிவந்து கொண்டிருக்கிற ஊடக செய்திகள், கட்டுரைகளை பார்க்கிற நேரத்தில் இந்த விசாரணைகளை திசை திருப்ப வேண்டிய ஒரு தேவை ஒரு தரப்புக்கு இருக்க முடியும். அந்த தரப்பினுடைய தேவையை நிறைவேற்றிக் கொள்றதுக்காக சில கட்டுரைகள் வெளிவருதா என்ற மாதிரியான ஒரு சந்தேகத்தையும் தோற்றுவிக்குது. இதுக்கு பின்னால் இருக்கிற ஒரு சதி முயற்சியை பற்றின பல விஷயங்களையும் இந்த காணொலியில பார்க்க போறோம். விளக்கமா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். எஃபிஐயினுடைய எஃபிடவிட் ஒரு சத்திய கடதாசியை மேற்கோள் காட்டி சில நாட்களுக்கு முதல்ல ஊடக அறிக்கைகள், செய்திகள், ஊடக சந்திப்புகள் பரபரப்பா அந்த விஷயம் பேசப்பட்டிருந்தது. எஃப்பிஐ ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நவம்பர் இல்லாட்டி டிசம்பர் மாதத்தில் எஃபிஐயினுடைய ஒரு விசாரணை அதிகாரி தன்னுடைய விசாரணைக்காக ஒரு சத்திய கடதாசியை கலிபோர்னியா நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கிறார். அஃபிடவிட் ஒன்று சமர்ப்பிக்கப்படுது. இந்த அஃபிடவிட் வந்து உண்மையிலேயே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமா ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல கலிபோர்னியா நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சொல்றார், இருபத்தி ஓராம் திகதிக்கு முதல்ல ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமா நடத்தப்படுற விசாரணையில ஒரு முன்னேற்றத்தை அடைஞ்சு கொள்ள முடியும், சில விஷயங்களை கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு என்ற மாதிரி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஒரு தகவலை சொல்லியிருந்தார். இதுக்கு பிறகு பலரும் குழப்பம் அடைஞ்ச மாதிரியான பல கருத்துக்களை சொன்னதை பார்க்க முடிஞ்சது. ஊடக கட்டுரைகள், செய்திகள் வெளிவந்திருந்ததும் எங்களுக்கு ஞாபகம் இருக்கு. அந்த மாதிரியான ஒரு பின்புலத்துல தான் ஸ்ரீலங்கா கார்டியன் என்று சொல்லப்படுற ஒரு ஊடகத்துல முதல் தடவையா ரெண்டாயிரத்தி இருபதுல வெளிவந்து அதே சத்திய கடதாசியை மேற்கோள் காட்டி ஏற்கனவே விசாரணைகள் முடிவடைஞ்சிருக்கு. அமெரிக்காவினுடைய எஃப்பிஐ அதிகாரிகளை விசாரணை நடத்தி இருக்கிறாங்க. I S பயங்கரவாத அமைப்பால தான் தாக்குதல் நடத்தப்பட்டது. இதுக்கு பிறகு கண்டுபிடிக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது என்ற மாதிரி அந்த அஃபிடவிட் வந்து மேற்கோள் காட்டப்பட்டிருந்தது. இதுக்கு பிறகு இலங்கையில் இருக்கிற பல ஊடகங்களும் அதை பற்றி பேச ஆரம்பிச்சிருந்தது. ஆனா இது ஒரு பழைய சத்திய கடதாசி, பழைய அஃபிடவிட். இதை இதுக்கு முதல்ல ரெண்டு மூணு காணொலிகளையும் நான் சொல்லியிருக்கிறேன். ஆனா இந்த செய்தியை முதல்ல கொண்டு வந்தது யாருன்னு சொன்னா ஸ்ரீலங்கா கார்டியன் என்று சொல்லப்படுற ஒரு ஊடகம். அந்த ஊடகத்தினுடைய உரிமையாளர் யாரு, இந்த கட்டுரையை எழுதினவர் யாருன்றதை பற்றின எந்த ஒரு தகவலும் கிடையாது. அதுல விசேட அரசியல் நிபுணர் என்று சொல்லி போடப்பட்டிருக்கு. பொதுவாகவே ஊடகவியலாளர்களுக்கு தங்களுடைய பேரை போடுறது வந்து ஒரு அங்கீகாரம், இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வெளிப்படுத்தி இருக்கிறேன் என்று சொல்லி குறைஞ்சபட்சம் கிடைக்கக்கூடிய ஒரு சாதாரணமான அங்கீகாரம் தான் அது. ஆனா அந்த பேரும் போடப்படாம அந்த ஊடகத்துல வந்து விசேடமான செய்தியாளர் என்று சொல்லி அந்த விஷயம் எழுதப்பட்டிருந்தது. அதே ஸ்ரீலங்கா கார்டியன் என்று சொல்லப்படுற ஊடகத்துல வந்து ஒரு பக்கத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு அரசியல் ஆய்வாளர் ரொஹான் குணரத்ன சம்பந்தமான விஷயம். இந்த ரொஹான் குணரத்ன இந்த கட்டுரை எழுதினாரா இல்லையான்றது தெரியாது. ஸ்ரீலங்கா கார்டியன் வெப்சைட்ல வந்து ஒரு தனி பேஜ்ல அவர் பற்றின சில தகவல்கள் போடப்பட்டிருக்கு. இவர் ஒரு அரசியல் ஆய்வாளர். இவர் சம்பந்தமான சில தகவல்கள் சில நாட்களுக்கு முதல்லையும் ஒரு ரகசியமான கடிதம் மூலமா தெரிய வந்திருந்தது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இலங்கை பாதுகாப்பு அமைச்சுக்கு கீழே இயங்கிக் கொண்டிருக்கிற பாதுகாப்பு ஆய்வு ஆய்வு நிறுவனத்தினுடைய முன்னாள் பணிப்பாளர் நாயகமாக இருந்த ஒரு நபர் வந்து அசேல் என்று சொல்லப்படுற நபர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஒரு கடிதம் அனுப்புறாரு. சில விசாரணைகளை நான் முன்னெடுத்திருந்தேன், சில விஷயங்களை கண்டுபிடிச்சிருந்தேன், என்னுடைய ஆய்வை சமர்ப்பிக்கிறதுக்கான நேரம் வந்திருந்தது. அந்த மாதிரியான என்னுடைய ஆய்வு சமர்ப்பிக்கப்படக்கூடாது, இல்லாட்டி என்னுடைய விசாரணை வந்து பிழையானது, அதை மாற்றி நான் மன்னிப்பு கோரணும் என்று சொல்லி எனக்கு ரொஹான் குணரத்ன என்று சொல்லப்படுற ஒரு நபர் அழுத்தம் விடுத்தார் என்ற மாதிரியான விஷயத்தை அசேல என்று சொல்லப்படுற இலங்கை பாதுகாப்பு ஆய்வு நிறுவனத்தினுடைய முன்னாள் பணிப்பாளர் நாயகம் சில நாட்களுக்கு முதல்ல ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அனுப்பியிருந்த ரகசியமான கடிதத்துல குறிப்பிட்டிருந்தார். ரொஹான் குணரத்னவினுடைய பெயர் இங்கேயும் குறிப்பிடப்படுது. அடுத்த விஷயம், சில நாட்களுக்கு முதல்ல இப்ப இலங்கையினுடைய பதில் போலீஸ் மா அதிபராக இருக்கிற சீனியர் டிஐஜிக்கும் ஒரு ரகசியமான மின்னஞ்சல் வந்து அனுப்பப்பட்டிருக்கு. அந்த மின்னஞ்சல் அனுப்பியிருக்கிற நபர் ஒரு சிரேஷ்ட ஊடகவியலாளர். அவருடைய பாதுகாப்பு கருதியும் அவருக்கு ஏற்படக்கூடிய சட்ட சிக்கல்கள் கருதியும் அவருடைய பெயரை நான் குறிப்பிடுறதை தவிர்த்துக் கொள்றேன். சீனியர் டிஐஜிக்கும் வந்து இந்த மாதிரியான ஒரு கடிதம் இல்லாட்டி ஒரு மின்னஞ்சல் வந்து ரகசியமா அனுப்பப்பட்டிருந்தது. அதுலயும் ரொஹான் குணரத்னவினுடைய பேர் குறிப்பிடப்படுது. அவர் முன்வைக்கிற இந்த மின்னஞ்சல் அனுப்பியிருக்கிற சிரேஷ்ட ஊடகவியலாளர் சொல்ல வர விஷயம் என்னன்னு சொன்னா, ரொஹான் குணரத்ன ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமா ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்தின் மூலமா இந்த விசாரணைகள் மழுங்கடிக்கப்படுறதுக்கும் வேற விதமா கடும்போக்குவாதம் மட்டும்தான் இதுக்கு பின்னால் இருக்கிறது, வேற எந்த சக்தியும் கிடையாதுன்ற மாதிரி இந்த விசாரணைகளை திசை திருப்புறதுக்கு மேனிப்புலேட் பண்றதுக்கான ஒரு முயற்சி அவருடைய புத்தகம் மூலமா முன்னெடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கான விசாரணைகள் நடத்தப்படணும்னு சொல்லி அந்த சீனியர் ஜேர்னலிஸ்ட் சிரேஷ்ட ஊடகவியலாளர் வந்து இலங்கையினுடைய சீனியர் டிஐஜிக்கு ஒரு மின்னஞ்சலை சில நாட்களுக்கு முதல்ல அனுப்பி வச்சிருக்கிறார். எனக்கும் அந்த சீனியர் ஜேர்னலிஸ்ட் வந்து அதனுடைய ஒரு பிரதியை அனுப்பி வச்சிருந்தார். நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அவருடைய பாதுகாப்பு, எதிர் காலத்தில் ஏற்படக்கூடிய சட்ட சிக்கல்களை கருத்தில் கொண்டு அவருடைய பேர் விவரங்களை நான் சொல்லாம தவிர்க்கிறேன். இதுக்கு அவர் மேற்கோள் காட்டுற விஷயம் என்னன்னு சொன்னா, எஃபிஐயினுடைய விசாரணைன்றது உண்மையான நேரடியான ஒரு விசாரணை கிடையாது. எஃபிஐயினுடைய அதிகாரிகள் ஒரு சிலர் இலங்கைக்கு வந்தது உண்மையானது. ஆனா இலங்கையினுடைய அப்பிருந்த அரசாங்கம் பாதுகாப்பு விசாரணை அதிகாரிகள் கொடுத்த சில இலத்திரனியல் உபகரணங்கள் கைது செய்யப்பட்டு அந்த காலத்துல தடுத்து வைக்கப்பட்டிருந்த நபர்கள்ட்ட சாட்சியம் பெறுறதுக்கும் அந்த இலத்திரனியல் உபகரணங்களை பயன்படுத்தி விசாரிக்கிறதுக்கும் விசாரணைக்கான உதவிக்கும் மட்டும்தான் அந்த எஃப்பிஐ அதிகாரிகள் பயன்படுத்தப்பட்டாங்களே தவிர இது அமெரிக்காவினுடைய ஒரு நேரடி விசாரணை கிடையாது என்றதை அவர் முன்வைக்கக்கூடிய முதலாவது வாதம். ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதுக்கு பிறகு அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு சம்பந்தமான இல்லாட்டி பயங்கரவாதம் சம்பந்தமா ஒரு அம்பாசிடர், அதுக்கு பொறுப்பா இருந்த நேத்தன் சேல்ஸ் சொல்லப்படுற நபர் வந்து மாதத்துக்கு ஒரு தடவை ஊடகவியலாளர்களை தொலைபேசி மூலமா ஊடகவியலாளர்கள் தொடர்பு கொண்டு கேள்வி கேட்கறதுக்கான சந்தர்ப்பம் கிடைக்கும். இந்த சிரேஷ்ட ஊடகவியலாளரும் அந்த மாதிரியான ஒரு சந்திப்புல ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து கலந்து கொண்டிருக்கிறார். அதனுடைய ஒரு பிரதியும் வந்து தேவைன்னு சொன்னா சட்ட விசாரணைகளுக்காக நீதிமன்ற வழக்குகளுக்காக பயன்படுத்த முடியும் என்று சொல்லி இந்த சிரேஷ்ட ஊடகவியலாளர் சமர்ப்பிக்கிறதுக்கும் தயாரா இருக்கிறார். அதுல பயங்கரவாதம் சம்பந்தமான அமெரிக்காவினுடைய விசேட தூதுவரா இருக்கிற நேத்தன் சேல்ஸ் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இலங்கையில நடத்தப்பட்ட ஈஸ்டர் குண்டு தாக்குதல் என்றது I S பயங்கரவாத அமைப்பால நேரடியா நடத்தப்பட்ட நேரடியான தொடர்பு இருக்கிற ஒரு தாக்குதல் கிடையாது. இது I S பயங்கரவாத அமைப்பினுடைய எண்ணக்கருவால ஈர்க்கப்பட்ட சிலர் வந்து இந்த தாக்குதலை நடத்தி இருக்கிறாங்களே தவிர நேரடியான ஒரு தாக்குதல் கிடையாது, இன்ஸ்பயர்டா இருக்கிறாங்கன்னு சொல்லி அவர் வந்து இந்த ஊடகவியலாளர்களை சந்திக்கும் போது இல்லாட்டி இந்த ஊடகவியலாளர் கேள்வி கேட்கும் போது அதுக்கு பதில் சொல்லியிருக்கார். இவர் பாதுகாப்பு பயங்கரவாதம் சம்பந்தமான அமெரிக்காவினுடைய விசேட தூதுவரா இருந்தவர் நேதன் சேல்ஸ். அப்ப அபிடவிட்ல சொல்லப்பட்டிருக்கிறதுன்றது இலங்கையினுடைய அரசாங்கம் கொடுத்த தரவுகளை மையமா வச்சு அது மட்டும்தானே தவிர அமெரிக்காவினுடைய ஒட்டுமொத்த கருத்தாவும் நேதன் சேல்ஸினுடைய கருத்தை எடுத்துக்கொள்ள முடியும், அதுக்கான ஆதாரங்கள் இருக்குன்னு சொல்லியும் அவர் வந்து குறிப்பிடுறாரு. அடுத்த விஷயம் இன்னும் ஒன்று எங்க வருதுன்னு சொன்னா, சிங்கப்பூரினுடைய பாதுகாப்பு தலைமையகத்துக்கும் போலீஸ் தலைமையகத்துக்கும் இதே சிரேஷ்ட ஊடகவியலாளரால ஒரு முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருக்கு. பாதுகாப்பு ஆலோசகர் ஆய்வாளர் சொல்லப்படுற இந்த சர்ச்சைக்குரிய ரொஹான் குணரத்னன் சொல்லப்படுற நபர் வந்து சிங்கப்பூர்ல தான் தங்கி இருக்கிறார். அப்ப சிங்கப்பூர் அரசாங்கமும் இதை பற்றின விசாரணைகளை நடத்தணும் என்ற மாதிரியும் ஒரு கோரிக்கை வந்து முன்வைக்கப்பட்டிருக்கு. இதுவும் ஒரு ரகசியமான கோரிக்கை கடிதமா அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி ரொஹான் குணரத்ன மேல சில குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாகவே சுமத்தப்பட்டு வருது. அவருக்கு இருக்கிற சம்பந்தம் என்ன, என்ன அதை பற்றின எந்த ஒரு தகவலும் எனக்கு தெரியாது. இந்த மாதிரியான முறைப்பாடுகள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. அவர் தன்மேல சுமத்தப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டுகளை பல சந்தர்ப்பங்களையும் நிராகரிச்சிருக்கிறார் என்றதும் நம்ம ஞாபகப்படுத்தப்பட வேண்டியது. அப்படியா இருந்தாலும் இந்த முறைப்பாடுகளும் கவனிக்கப்பட வேண்டியது. எப்படி இந்த ரொஹான் குணரத்ன வந்து சம்பந்தப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி சொல்லப்படுற ஸ்ரீலங்கா கார்டியன்ல ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமான எஃபிஐயினுடைய அஃபிடவிட் சத்திய கடதாசி முதல்ல வெளிவருது. அதுக்கு பிறகு ரெண்டாவது அதை வெளியிட்ட ஊடகம் தான் சண்டே டைம்ஸ். சண்டே டைம்ஸோட சர்ச்சைக்குரிய எடிட்டோரியல் வந்து ரெண்டு கிழமைகளுக்கு முதல்னு சொல்லி நினைக்கிறேன், ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கு ஒரு கட்டுரை வந்து வெளிவந்திருக்கு. அதே மாதிரி ரெண்டு கிழமைகளுக்கு முதல்ல ஒரு ஞாயிற்றுக்கிழமையும் ஒரு எடிட்டோரியல் ஒரு ஆசிரியர் தலையங்கம் வந்து வெளிவந்திருந்தது. இந்த மாதிரி அமெரிக்காவினுடைய எஃபிஐயால ஒரு எஃபிடவிட் வந்து சத்திய கடதாசி சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. இதுல I S பயங்கரவாத அமைப்பு தான் இந்த தாக்குதலை நடத்தினதுன்னு சொல்லி உறுதி செய்யப்பட்டிருக்கு. இதையும் தாண்டி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால எதை கண்டுபிடிக்க முடியும், எதை அறிவிக்க போறார் என்ற மாதிரி அந்த ஆசிரியர் தலையங்கம் வந்து கேள்வி எழுப்பி இருந்தது. அதை பற்றியும் நாங்க பார்த்திருந்தோம். இன்றைக்கு சண்டே டைம்ஸ் எழுதியிருக்கிற கட்டுரை இல்லாட்டி ஆசிரியர் தலையங்கம் எடிட்டோரியல் என்றதும் சர்ச்சைக்குரிய பல விஷயங்களை வந்து உள்ளடக்கி இருக்கு. இப்ப சில நாட்களுக்கு முதல்ல ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவினுடைய இஷ்டக்குண்டு தாக்குதல் சம்பந்தமான அந்த இறுதி அறிக்கையை சிஐடி குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு ஒப்படைச்சிருக்கிறேன்னு சொல்லி பகிரங்கமா சொல்லியிருந்தார். போலீஸ் தரப்பாலையும் இதை பற்றி விசாரிக்கிறதுக்காக ஒரு குழு நியமிக்கப்பட்டிருந்தது. ஷானி அபேசேகரவும் அந்த குழுவில் உள்வாங்கப்பட்டிருந்தார். சண்டே டைம்ஸ் பத்திரிகை ஷானி அபேசேகர எப்படி நியமிக்கப்பட்டு படலாம் என்ற மாதிரியும் ஒரு கேள்வியை வந்து முன் வச்சிருக்கு. ஆனா ஷானி அபேசேகரவை சிஐடி விசாரணை நடத்தி கொண்டிருந்த காலகட்டத்தில் கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியானதும் அந்த விசாரணைகள்ல இருந்து சிஐடியில இருந்து நீக்கி இன்னும் ஒரு இடத்துக்கு இடமாற்றம் செய்தவரும் கோட்டாபய ராஜபக்ச என்றது சண்டே டைம்ஸுக்கு சில நேரங்களில் ஞாபகம் இல்லையோ தெரியாது. இந்த மாதிரியான ஒரு கேள்வி முன்வைக்கப்பட்டிருக்கு. சண்டே டைம்ஸ் இந்த எடிட்டோரியல் எடுக்கிற கேள்வி என்னன்னு சொன்னா, ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமான ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவினுடைய அறிக்கை என்றது ஏற்கனவே கோட்டாபய ராஜபக்சவுக்கு சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. கோட்டாபய ராஜபக்ச அந்த காலகட்டத்தில் சட்டமாதிபராக இருந்த தப்புல டி லிவேராவுக்கு இதை ஒப்படைச்சிருந்தார். அதுக்கமைய சில சட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. நௌஃபர் மௌலவி சம்பந்தமா சட்ட நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டிருந்தது.
ரிஸ்கான் என்று சொல்லப்படுற நபர் சம்பந்தமா சட்ட நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. டபுள் அடி லிவேரா ஏற்கனவே நடவடிக்கைகளை முன்னெடுத்திருக்கிறார். இதை தவிர அந்த காலகட்டத்தில் சபாநாயகராக இருந்த மஹிந்த யாப்பா அபேவர்தனவுக்கும் இதனுடைய ஒரு பிரதியை ஜனாதிபதியா இருந்த கோட்டாபய ராஜபக்ச ஒப்படைச்சிருந்தார். இந்த அறிக்கையில வந்து அப்படி எந்த ரகசியங்களும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. இந்த அறிக்கை விசாரணைன்றது ஏற்கனவே முடிவடைஞ்சிருக்கு. அதை பற்றின விசாரணைகள் ஏற்கனவே நடந்து முடிஞ்சது. சட்ட நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இந்த அறிக்கையை இப்ப புதுசா கொடுக்கறதுல எந்த விதமான பிரயோசனமும் கிடையாது. ஷானி அபேசேகரவை அதுல நியமிச்சதும் கூட பிழையானது என்ற மாதிரி இந்த இன்றைக்கு வெளிவந்திருக்கிற எடிட்டோரியல் ஆசிரியர் தலையங்கம்னு சொல்லி சர்ச்சைக்குரிய சில விஷயங்களை முன் வச்சு பல கேள்விகளை எழுப்பியிருக்கு. ஆனா இந்த ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவினுடைய அறிக்கை ஏன் முக்கியமானது சொன்னா, இதுல வந்து சில பக்கங்கள் ஏற்கனவே நீக்கப்பட்டதா பரவலான குற்றச்சாட்டுகள் இருந்தது. ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச இந்த விசாரணை அறிக்கை ஒப்படைக்கப்பட்டிருந்தாலும் அதுக்கு பிறகு என்ன நடந்ததுன்றது நமக்கு தெரியாது. அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த விசாரணை அறிக்கை ஒப்படைச்ச நபர்கள்ட்ட முழுமையான இன்னும் ஒரு பிரதி இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. சரி, அப்படி இல்லைன்னு சொல்லியே வச்சுக்கொள்வோம். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன பாராளுமன்றத்தில் ஒரு விஷயத்தை சில வருஷங்களுக்கு முதல்ல பதிவு செய்கிறார். என்னன்னு சொன்ன, இந்த ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவை நியமிச்சவர் மைத்ரிபால சிறிசேன. பிறகு கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதி ஆனதும் தான் அந்த காலகட்டத்தில் அவர்கிட்ட இறுதி அறிக்கை வந்து ஒப்படைக்கப்பட்டிருந்தது. முழுமையான அறிக்கையை அவர் பொதுமக்களுக்கோ பாராளுமன்றத்திலேயோ சமர்ப்பிக்கிறதுல இருந்து விலகி இருந்தார் என்றதும் கவனிக்கப்பட வேண்டியது. மைத்ரிபால சிறிசேன சொல்ற ஒரு மிக முக்கியமான விஷயம் இங்கே கவனிக்கப்பட வேண்டியது. இந்த இறுதி அறிக்கையை சமர்ப்பிச்ச சந்தர்ப்பத்தில் கோட்டாபய ராஜபக்சவினுடைய கைகளுக்கு மேலதிகமான ஒரு ஆவணம், ஒரு ஃபைல் வந்து கொடுக்கப்பட்டது. அந்த ஃபைல் எங்கன்றது இன்றைக்கு வரைக்கும் தெரியாது. இதுல பல ரகசியங்கள், பல மர்மமான தகவல்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கலாம் என்றது எனக்கு தெரியும் என்று சொல்லி மைத்ரிபால சிறிசேன சொல்றாரு. பொதுவாகவே ஒரு விசாரணை அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் போது சில பாதுகாப்பு சம்பந்தமான சென்சிட்டிவான விஷயங்கள் என்று சொல்லி கருதப்படுறது பொதுமக்களுக்கு வெளிப்படுத்தப்படக்கூடாது, பொது வழியில பேசப்படக்கூடாது, உளவு பிரிவினுடைய உயரதிகாரிகள் சம்பந்தப்பட்ட தகவல்களா இருக்க முடியும், நாட்டினுடைய பாதுகாப்போட சம்பந்தப்பட்ட நபர்களினுடைய பெயர்கள் உள்ளடக்கப்பட்டிருக்குமா இருந்தா அந்த பேர் விவரங்கள் இல்லாட்டி ரகசியமான தகவல்கள் இறுதி அறிக்கையில வந்து உள்ளடக்கப்படுறது கிடையாது. மேலதிகமான ஒரு ஆவணமா அது சமர்ப்பிக்கப்படுறது உலக வழக்கமானது. இலங்கையிலேயும் அது நடந்திருக்குன்னு சொல்லி மைத்ரிபால சிறிசேன சொல்றாரு. அந்த இறுதி ஆவணத்துல உள்ளடக்கப்பட்ட ரகசியமான தகவல்கள் என்னன்றது இன்றைக்கு வரைக்கும் யாருக்குமே தெரியாது. அந்த ரகசியமான ஆவணமும் இதோட சேர்த்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எல்லா விஷயங்களையும் சிஐடி இல்லாட்டி அரசாங்கம் பொதுமக்களுக்கு சொல்லும் சொல்லி நம்ம எதிர்பார்க்கவும் முடியாது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சில நாட்களுக்கு முதல்ல சொல்றாரு, ஆறு கேள்விகள் இருந்தது, அதுல ரெண்டு கேள்விகளுக்கான பதில் கிடைச்சிருக்கு என்று சொல்லி இந்த விசாரணை அறிக்கை சம்பந்தமா கதைக்கும் போதுதான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சொல்றாரு. அப்படியா இருந்தா சில கேள்விகளுக்கான பதில்கள் இந்த விசாரணை ஆணைக்குழுவினுடைய அறிக்கையில் உள்ளடக்கப்பட்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப சண்டே டைம்ஸ் பத்திரிகை அவசர அவசரமா ஏற்கனவே அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு, டபுள் அடி லிவேரா நடவடிக்கை எடுத்திருக்கிறார் என்ற மாதிரி கேள்வி எழுப்புறதனுடைய நோக்கம் என்னன்றது தெரியாது. இந்த எடிட்டோரியல் எழுதியிருக்கிற நபர் யாருன்றதும் எனக்கு தெரியாது. சில நேரங்களில் யாராவது ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்டா இருக்க முடியும்.
அதனுடைய நோக்கம் என்னன்றதை பற்றி நமக்கு எந்த ஒரு ஐடியாவும் கிடையாது. சண்டே டைம்ஸ் எடிட்டோரியல் ஆசிரியர் தலையங்கம் சொல்ற மாதிரி தப்புல டி லிவேரா இந்த ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவினுடைய கடைசி அறிக்கைக்கு அமைய சில வழக்குகளை வந்து அந்த காலகட்டத்தில் தொடுத்திருந்தார். ஆனா ஞாபகப்படுத்தப்பட வேண்டிய இன்னும் ஒரு விஷயம் என்று சொன்னா, தப்புல டி லிவேரா ஓய்வு பெறதுக்கு இருந்த காலத்துல ஒரு சில மாதங்களுக்கு முதல்ல அந்த காலகட்டத்தில் ஒரு ஊடகத்துக்கு, நியூஸ் ஃபர்ஸ்ட் ஊடகத்தினுடைய ஊடகவியலாளர் இருக்கிற ஜுல்பிக் ஃபர்சானுக்கு ஒரு நேர்காணலை கொடுக்கிறாரு. அதுல தப்புல டி லிவேரா சொல்றார் ஜுல்பிக் ஃபர்சானுக்கு, இந்த விசாரணை வந்து இதுவரைக்கும் அந்த காலகட்டம் வரைக்கும் முழுமை பெறாம இருந்தது. ஆட்சி மாற்றம் அதுக்கு பிறகு நடந்திருந்த ஒரு காலகட்டம், விசாரணை இதுவரைக்கும் முழுமை அடையாம இருக்கு. இதுக்கு பின்னால மிகப்பெரிய ஒரு சதி இருக்கு. பேர் விவரங்கள் இதுவரைக்கும் வெளிப்படுத்தப்படல. இதுக்கு பின்னால் இருக்கிற முழுமையான நெட்வொர்க் இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்படல. எனக்கு சில விஷயங்கள் தெரிஞ்சிருந்தாலும் அடுத்த கட்ட சட்ட நடவடிக்கையை சட்டமாதிபரை நான் இருந்தாலும் கூட எடுக்க முடியாது. என்னன்னு சொன்னா சிஐடியினுடைய விசாரணை முழுமை அடையாம சட்டமாதிபரால அடுத்த கட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்க முடியாது. இதுக்கு பின்னால மிகப்பெரிய ஒரு சதி முயற்சி இருந்தது. பேர் விவரங்கள் வெளிப்படுத்தப்படலைன்னு சொல்லி தப்புல டி லிவேரா வந்து ஓய்வு பெறதுக்கு சில மாதங்களுக்கு முதல்ல கொடுத்த நேர்காணல்ல பதிவு செய்திருந்தார். இந்த நேர்காணல் சம்பந்தமா பயங்கரவாத விசாரணை பிரிவு சட்டமாதிபராக இருந்த தப்புல டி லிவேரா விசாரணைக்கு வரணும்னு சொல்லி ஒரு அழைப்பு விடுத்திருந்தது. அவர் அதுக்கு பதில் சொல்லியிருந்தார், நான் பதவியிலிருந்து விலகிறதுக்கு முதல்ல, ஓய்வு பெறதுக்கு முதல்ல, அந்த பதவி காலத்தில் இருக்கும் போதுதான் இந்த மாதிரியான ஒரு கருத்தை பதிவு செய்திருந்தேன். என்னுடைய பதவிக்கு உட்பட்டு எனக்கு ஒரு விதிவிலக்கு இருக்கு. பொதுமக்களினுடைய ஆர்வம் இருக்கிற ஒரு விஷயம் என்ற அடிப்படையில் இந்த மாதிரியான தகவல் என்னால் சொல்ல முடியும் என்று சொல்லி சொன்னதுக்கு பிறகுதான் அப்ப அதுக்கு பிறகு சட்டமாதிபர் திணைக்களம் சார்பு அறிவிக்கப்பட்டிருந்தது தப்புல டி லிவேரா கைது செய்யப்பட மாட்டார் என்று சொல்லி. சண்டே டைம்ஸினுடைய ஆசிரியர் தலையங்கம் எடிட்டோரியல் சொல்ற மாதிரி இந்த ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவினுடைய அறிக்கை வந்து எதுவுமே இல்லாத ஒரு விஷயம் கிடையாது. எப்படியா இருந்தாலும் விசாரணைகள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கு. என்ன நடக்கும்ன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.